Hello friends, welcome to Ramya's Boutique. Next நம்மளோட பொட்டிக்கில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான போச்சம்பள்ளி சாஃப்ட் சில்கில் ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப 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 சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், அழகான தௌசண்ட் புட்டா ஸ்டைலில் டுவல் டோனில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர் ஷேடில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த க்ரீன் யார் ட்ரை பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். Because இந்த க்ரீனோட லுக்கே அந்த மாதிரி உங்களை ரொம்ப ஹைஃபையாக காட்டும். ஒவ்வொரு சாரியோட கான்ட்ராஸ்ட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரேயிஷ் ப்ளூ, எல்லா ஷேட்ஸுமே உங்களுக்கு டுவல் ஷேட்ஸில் வரும். ஸோ டபுள் ஷேடில் வரக்கிறதுனால உங்களுக்கு பார்டர் என்ன ஷேட் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அந்த கலரில் உங்களுக்கு அழகான பார்டரும் ஃபேன்சி டைப்பில் வந்துடும் வித் மீனாக்கரி டிசைனோட. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலர் ஷேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. And premium quality double warp saree, ஒவ்வொரு சாரியோட அழகும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர் எல்லாரோட favourite colour, orange with pink colour காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இந்த சாரியோட டபுள் சைட் பார்டர் ரொம்ப அழகான டபுள் பட்டி பார்டரில் ரெட்டப்பட்டா ஸ்டைல் பார்டரில் ஃப்ளாரல் பிரிண்டில் ரொம்ப அழகான ஒரு வீவிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட பல்லு, ப்ளவுஸ் அண்ட் பார்டர் மூணுமே உங்களுக்கு சேம் கான்ட்ராஸ்டில் வந்துடும். சாரியோட கலர் ஸ்டன்னிங்காக இருக்குது. இந்த சாரி ஒரு ஆனியன் பிங்க்கும் ஒரு டார்க் பிங்க்கும் மிக்ஸ் ஆன ஒரு டோன். அந்த ஜரி வீவிங்காக இருக்கட்டும், அந்த சாரியோட புட்டீஸாக இருக்கட்டும், அந்த சாரியோட ஷேட்ஸாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயுமே இந்த சாரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக போச்சம்பள்ளி டிசைன் அப்படின்னாவே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காமல் இருக்காது. ஸோ இந்த ஷேட் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு unique colour, honey colour with அழகான பிங்க் கலர் காம்போ. இந்த சாரீஸோட price just 999 free shipping. அமேசிங்காக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட மெட்டீரியல் சாஃப்ட்னா சாஃப்ட், அப்படி ஒரு அல்ட்ரா சாஃப்ட் மெட்டீரியல், அவ்வளோ அழகான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் உங்களுக்காக ஜஸ்ட் 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சாரீலாம் பாருங்கள், அழகான ஒரு கோல்டன் எல்லோ வித் அழகான பிங்க் கலர் காம்பினேஷனில் செம்ம ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டன்னிங் கலர் காம்பினேஷன்.
ஒரு இந்த
கலர் காம்போலாம் நீங்கள் என்ன ஃபேப்ரிக்கில் ட்ரை பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கோல்டுக்கும் அழகான பிங்க் கலருக்கும் சூப்பரான ஒரு லுக் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சாரியோட ப்ளவுஸும் உங்களுக்கு சாரி என்ன டிசைனில் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைனில் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இந்த சாரி பாருங்கள், ஒரு ஆரஞ்சு வித் பிங்க் கலர் காம்போவில் சூப்பராக இருக்குது. 999 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு தாராளமாக ஒரு சாரிக்கு நீங்கள் ரெண்டு சாரியாகவே எடுத்து வச்சுக்கலாம். Because அந்த அளவுக்கு ஒரு super premium quality 999 with free ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் 7 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because limited pieces மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அழகாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. 999 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போச்சம்பள்ளியில் டுவல் ஷேட் சாரீஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக இந்த சாரீ ட்ரேப் பண்ணால் மட்டும் போதும், உங்களை நீங்களே அழகாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you.